ஓம் ஸ்ரீகாந்தத்ருஹிணோபமன்யுதபனஸ்கந்தேந்திரநந்தியாதயः பிராச்சீனோ குரவோபி யஸ்ய கருணாலேஷாத்கதா கௌரவம் தம் சர்வாதிகுரும் மனோஜ்ஞவபுஷம் மந்தஸ்மிதாலங்கிருதம் சின்முத்ராங்கிதமுத்ரபாணிநளினம் சித்தே சிவம் குர்மஹே. நமஸ்ஸதசே நமஸ்ஸதசஸ்பதயே நமஸ்ஸகீனாம் புரோகானாம் சக்ஷுஷே நமோ திவே நம பிருத்திவ்யே நமஹ. சங்கரா தொலைக்காட்சி நேயர்களுக்கு நமஸ்காரம். சிவாலய சிந்தனைகள் சிந்தித்து கொண்டிருக்கிறோம்.
கோவிலில் அர்ச்சனை செய்யும் பொழுது பிறந்த நட்சத்திரம் கேட்கிறார்களே, அதன் அவசியம் என்ன?
ஒரு மனிதன் ஒரு தேவதைக்கு தன்னை வெளிப்படுத்தி கொள்ள வேண்டும் என்று சொன்னால் அவனுக்கான தனி அடையாளம், அவன் யார் அப்படிங்கிறது. ஏன்னா ஒரு தேவதை அப்படின்னு எடுத்துட்டா அது ஒரு உலகத்துக்கே அனுகிரகம் பண்ணக்கூடிய பண்பு அதுக்கு இருக்குது. அது வந்து ஒரு பெரிய பேர் ஆற்றல் உடையதாக இருக்குது. அந்த ஆற்றலுக்கு நடுப்புற நாம் நம்மளை மிகச் சரியாக அடையாளம் காட்ட வேண்டும் தனி மனிதனை. அப்படி தனி மனித அடையாளத்தை நிறுவுவதாகிற நட்சத்திரம் கோத்திரம் இதெல்லாம். இப்போ நம்ம வந்து உலகியல்ல அரசு சம்பந்தமான விஷயங்களில் பார்த்தோம்னா டேட் ஆஃப் பர்த் அப்படின்னு வச்சுருக்கா. அவனுடைய கண், அவனுடைய காது, இதெல்லாம் ஆதார அட்டையில் பதிவு பண்ணுறோம். நான் உடனே ஆதாரை பற்றி பேசுகிறேன்னு நினச்சிக்காதீங்க. இது ஒரு மனிதனுடைய தனி அடையாளம். அந்த தனி அடையாளத்துக்கு ஆதார் கார்டு எப்படி பயன்படுதோ அது மாதிரி ஒரு தேவதையிடத்து, ஒரு பெரிய ஆற்றலிடத்து தன்னை தனியாக அறிமுகப்படுத்தி கொள்வதற்கு எந்த ஒரு அடையாளம் பயன்படுத்தப்படுகிறதோ அதுதான் நட்சத்திரம், அதுதான் கோத்திரம். கோத்திரங்கிறது என்ன? ஒரு சமூக பெயர். இப்போ வடபழனி அப்படின்னு ஒரு ஊரோட பேர். அந்த வடபழனியில வந்து ஒரு அட்ரஸ் சொல்கிறோன்னு வச்சுங்களேன், ஒரு தெருவோட பேர் பக்தவச்சலம் காலனி அப்படின்னு ஒரு தெருவோட பேர். அந்த தெருவில் ஒரு நானூறு வீடு இருக்குன்னு வச்சுங்களேன், அந்த வீட்டில் ஒரு அடையாளம் நம்பர் சொல்லணும் அப்படின்னு சொன்னால் நாற்பத்தாறு ஐம்பத்தஞ்சு ஏதோ ஒரு நம்பர் சொல்கிறோம். அதுக்கு ஒரு குறிப்பிட்ட நம்பர். அந்த நம்பரை கண்டுபிடிச்சி அந்த வீட்டுக்குள்ளே போனால் அந்த நபர், ஒரு குறிப்பிட்ட நபர் யார் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அப்படி தெரிஞ்சுக்கிறதுக்கு அவருக்கு தனியாக அடையாளமாக டேட் ஆஃப் பர்த்து இல்லை பேர் வச்சுருக்கோம். அந்த மாதிரி ஒரு பருப்பொருள் நியாயம்னு சொல்கிறோம். ஒரு பெரிய சமூகத்திலேருந்து பிரித்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தனி அடையாளத்தை இறைவன் முன் வெளிப்படுத்தி கொள்வதாக அந்த காலத்தில் ஆன்மீகத்தில் அப்பவே சொல்லியிருக்கா பாருங்க. இறைவன் முன் நம்மை வெளிப்படுத்தி கொள்வது எப்படி?
இறைவன் முன் நம்மை அறிமுகப்படுத்தி இறைவனை நாம் அறிந்து கொள்வது அல்லது அவருடைய பார்வைக்கு நாம் செல்வது, சிறப்பாக செல்வது எப்படி? இறைவன் எல்லாரையும் பார்த்துட்டு தான் இருக்கான், நம்ம தான் அவனை பார்க்கல. அப்படி சிறப்பாக பார்க்கறதுக்கு இதெல்லாம் இந்த தனி அடையாளத்திற்காக நட்சத்திரம், இந்த கோத்திரம் இதெல்லாம் கேட்குறா. இந்த கோத்திரம்ங்கிறது ஒரு பொது ஒரு குழுவினது பெயர், வேற ஒன்றும் இல்லை. எந்த ஒரு இப்போ எந்த யூனிவர்சிட்டியில் படிச்சிருக்கோம் அப்படின்னு இந்த காலத்தில் கேட்குறோம். சயின்ஸ் படிச்சிங்களா, ஆர்ட்ஸ் படிச்சிங்களான்னு கேட்குறோம். இல்லைன்னா மெடிக்கல் காலேஜில் படிக்கிறோம். அந்த மாதிரி ஒரு பெரும் பிரிவு அந்த குழுவை தான் அபிராமி பட்டரே சொல்றார், கோத்திரம் குணம் குன்றி நாளும் குடில்கள் தோறும்பார். அதனால ஒரு குழு, ஒரு குழு அடையாளத்தை குறிக்கின்ற சொல்லாக இந்த கோத்திரத்தை, அதுக்கு பல பொருள் இருக்கு. இருந்தாலும் இதை கோயிலில் ஏன் கேட்குறோம் அப்படின்னா, நான் இந்த குழுவை சார்ந்தவன், இந்த பகுதியை சார்ந்தவன், என்னுடைய அடையாளம் இது என்று தன்னை முன்னிலைப்படுத்துவதற்காக இதெல்லாம் ரொம்ப முக்கியமாக இருக்கு. அந்த தன்னை முன்னிலைப்படுத்தும் போது என்ன ஆகுது அப்படின்னா, அந்த நிலையை சிறப்பாக இறையருள் செய்யும். இப்போ அவங்க என்ன சங்கல்பத்தில் சொல்கிறாங்களோ அது செய்யும். இப்போ ஒருத்தருக்கு உடம்பு சரியா இல்லை, அதனால ஆரோக்கியத்தை முன் வைக்கிறார். ஒருத்தருக்கு வேலை இல்லை, அதனால அவர் அதை முன் வைக்கிறார். ஒருத்தருக்கு வருமானம் இல்லை, அதனால செல்வத்தை முன் வைக்கிறார். அவருடைய தேவை அந்த தனி அடையாளம், அது அவருக்கு போய் சேருவதற்காக அந்த அடையாளங்கள் பயன்படுத்தப்படுகிறது. அதை அடையாளமாக அறிய வேண்டும். அந்த காலத்திலேயே ஆதார் கார்டு கொடுத்துருக்கா. அயம் தர்மஹா உத்தரோத்தராபிவிருத்தி ரஸ்து.